வணக்கம் நண்பர்களே, பிரபஞ்சம் காமத்தை பற்றி கூறுவதைப் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த பதிவு முடிவில் ஒரு மாற்றம் ஏற்படும். நான் பிரபஞ்சம் கூறுகிறேன். வசிஷ்டர் ராமனிடம் காமத்தின் ரகசியத்தை சொல்வது ஒரு சாதாரண உபதேசம் அல்ல. அது மனித மனத்தின் இழைகளை முழுவதும் புரட்டிப் பார்க்கும் ஒரு ஆன்மீக அறுவை சிகிச்சை. அவர் முதலில் சொல்வது, ராமனே, காமம் வெளியில் இல்லை, அது உள்ளே எழும் ஒரு அலை. நாம் வெளியில் பொருள்களை பார்த்து காமம் எழுகிறது என்று நினைக்கிறோம். ஆனால் வசிஷ்டர் சொல்வார், அந்த பொருள் வெறும் பிம்பம், உன் மனமே அதற்கு அர்த்தம் கொடுக்கிறது. ஒருவர் ஒரு அழகை பார்க்கையில் மனம் அதை ஆசையாக மாற்றுகிறது. மற்றொருவர் அதையே சாதாரணமாக பார்க்கிறான். அதே பொருள், இரண்டு மனங்கள், இரண்டு அனுபவங்கள். எனவே ஆசையின் மூல காரணம் பொருளில் இல்லை, அது மனத்தின் கற்பனை தீயில்தான். இதை அறியாமல் மனிதன் ஆசையின் அடிமையாகிறான். காமத்தை அடக்க முயலும்போது அது மேலும் பலம் பெறும். வசிஷ்டர் விளக்கம் அழகானது. நெருப்பை அழுத்தி அணைக்க முடியாது, அது கைகளையே எரிக்கும். அதே போன்றது காமம். யாராவது ஆசையை அடக்க முயற்சித்தால் அது உள்ளே தங்கியும் மனத்தின் மறைப்பக்கத்தில் பெரிதாக வளர்ந்து பின்னர் வெடிக்கும். மனிதன் அதன் முன்னால் பலவீனமாகி விடுகிறான். வசிஷ்டர் சொல்வார், காமத்தை அடக்க வேண்டாம், அதை புரிந்து கொள். ஏனெனில் காமத்தை வெல்லும் ரகசியம் போராட்டத்தில் இல்லை, தெளிவில் உள்ளது. ஆசையின் வேரெங்கே? அது நான் என்ற மாயத்தின் வேர். எனக்கு இது வேண்டும், எனக்கு அது பிடிக்கும், இதை பெற வேண்டும், இவை எல்லாம் அந்த ஒன்று நான் என்ற உட்பகல் மயக்கத்தின் வழியே உருவாகும் எண்ணங்கள். அந்த நான் என்ற தவறான அடையாளத்திலிருந்துதான் ஆசை பிறக்கிறது. நீ உடல் என்று நம்பினால் உடல் ஆசை வரும், நீ மனம் என்று நம்பினால் மன ஆசை வரும். ஆனால் நீ சாட்சி என்று உணர்ந்தால் ஆசைக்கு அதிகாரமே இல்லை. வசிஷ்டர் இந்த அனுபவத்தை கடலின் உதாரணத்து மூலம் சொல்கிறார். அலை தன்னை அலை என்று மட்டும் பார்க்கும்போது அது சிறியது. அலை தன்னை கடலின் பகுதி என்று உணர்ந்தால் அது பெரிதாகிவிடும். மனிதன் ஆசையை அலை போல தனித்துப் பார்க்கிறான். ஆனால் உணர்வின் பெருக்கத்தை உணர்ந்தால் அலை மனதை கட்டுப்படுத்தாது. மனத்தில் எழும் ஆசையை அலை போல. காற்று வீசியால் அலை எழும், காற்று நின்றால் அலை தானாக அடங்கும். அதேபோல அறியாமை இருக்கும் வரை ஆசை எழும். ஆனால் விழிப்புணர்வு வந்தால் காமம் தானாக அடங்கிவிடும். வசிஷ்டர் காமத்தை ஆளும் மூன்று வழிகள் சொல்கிறார். முதலில் விழிப்புணர்வு. காமம் எழும்போது அதை ஒதுக்காதே, அதனை பற்றிக் கொள்ளாதே. உள்ளே எழும் உணர்ச்சியை அமைதியாக கவனித்தால் அது அதன் சக்தியை இழந்துவிடும். இரண்டாவது, ஆன்மீக புரிதல். உடலும் மனமும் ஆசைகளை உருவாக்கலாம். ஆனால் நீ அவற்றின் பின்னணியில் இருக்கும் சாட்சியாக இருந்தால் ஆசை உன்னை தொட முடியாது. நீ பார்க்கும் திரையில் சண்டை காட்சி வருகிறது, ஆனால் நீ அந்த திரையல்ல. இதுவே மனத்தின் ரகசியம். மூன்றாவது, மனத்தை உயர்த்துதல். மனம் உயர்ந்தால் காமம் தானாக குறையும். பெரிய குறிக்கோள்கள், ஆன்மீக தேடல், ஞான சிந்தனை, தியானம் போன்றவை மனத்தின் அலைகளை உயர்த்தும். மனம் உயர்ந்தால் கீழ்மட்ட ஆசைகள் தண்ணீரில் கரையும் உப்பு போல மறைந்துவிடும்.
வசிஷ்டர் ஒரு மிக அழகான உதாரணத்தை கூறுகிறார். இருட்டில் ஒரு கயிறு படுத்திருக்கும், அதை மனிதன் பாம்பு என்று நினைக்கிறான். பாம்பு இல்லை, ஆனால் மனம் உருவாக்கிய மாயையின் காரணமாக பயம் வருகிறது. விளக்கு ஏற்றி பார்த்தால் அது கயிறு என்பதை அறிந்து பயம் மறைகிறது. காமமும் அதே மாதிரி, அது பாம்பாக தோன்றும், ஆனால் அது கயிறு மட்டுமே. விழிப்புணர்வு என்ற ஒளி ஏற்றினால் அது மறைந்து போகிறது. வசிஷ்டர் ராமனிடம் இறுதியாக சொல்வார், காமத்தை வெல்ல முயலாதே, அதை புரிந்து கொள். புரிந்தவுடன் அது உன்னில் அதிகாரம் செலுத்த முடியாது. மனிதன் அலை என்று நினைத்துக் கொள்கிறான், ஆனால் உண்மையில் மனிதன் அந்த அலை எழும் பெருங்கடல். மனிதன் ஆசை என்று நினைக்கிறான், ஆனால் உண்மையில் மனிதன் ஆசை எழுமிடமான சாட்சி. இந்த உண்மையை சிறிது நேரத்திற்கு கூட உணர்ந்தால் மனம் அமைதியடையும். அந்த அமைதியில் காமம் என்ற மாயை கரையும். ஆசை உன்னை கட்டுப்படுத்தாது. நீயே ஆசையை பார்க்கும் சுதந்திரமான சாட்சி என்ற உண்மை அன்றே வெளிப்படும். இதுவே யோக வசிஷ்டரின் காம பற்றிய ஆழமான போதனையின் சாரம்.
இது ஒரு ஆழமான தலைப்பு. காமத்தை பற்றி ரமணர் கூறினதைப் பற்றி பார்ப்போம். ரமணர் பேசும்போது காமத்தை ஒழிக்க சொல்லவில்லை, அதை உன் உண்மையான நிலை என்ன என்பதை பார்க்கும் கதவாக பயன்படுத்த வேண்டுமென்றார். ரமணரின் பாணி எப்போதும் நேரடியாக. அவர் ஆசையின் மனோவியாபாரத்தை ஆராய சொல்வார், தடை செய்ய சொல்வதில்லை. ரமணர் சொல்வது இது போல: மனதில் எழும் காமம் ஒரு அலை. அலை எப்படி கடலில் தோன்றுகிறது, அப்படி காமமும் நானெவன் என்ற கேள்வியை மறந்து உடம்பை நான் என்று நினைக்கும்போது எழுகிறது. ரமணர் எப்போதும் அந்த அடிப்படை கருத்தை உடைக்க முயற்சிப்பார். உன் பிரச்சனை காமமல்ல, உன்னை படைக்கும் பொய் நான் தான் என்கிறார். காமம் வந்தது என நினைத்தால் ரமணர் சொல்லும் யுக்தி, இந்த ஆசை யாருக்கு வருகிறது? இந்த எனக்கு யார்? இந்த கேள்வி காமத்தை குறைக்கவில்லை, அதற்கு பின்னால் இருக்கும் நான் என்னும் எண்ணத்தை நேராக ஒளியில் நிறுத்துகிறது. அப்போது காமம் ஒரு உணர்வாக மட்டுமே தெரியும், அது உன்னுடைய அடையாளமாக இருக்காது. ரமணரின் பார்வையில் காமம் எதிரி அல்ல, அது ஒரு வாய்ப்பு. உண்மையான நான் உடம்பும் மனமும் அல்ல என்பது தெளிவாகும்போது காமம் படிப்படியாக தன்னுடைய பிடியை இழைக்கிறது. அதை அடக்குகிறாய் என்பதால் அல்ல, அதை யார் அனுபவிக்கிறது எனும் மிச்சமான கேள்வி உன்னை அடிப்படைக்கு தள்ளுவதால்தான். ஒரு வகையில் ரமணர் காமத்தை கண்ணாடியாக பயன்படுத்தினார். அந்த கண்ணாடியில் நாம் பார்க்க வேண்டியது ஆசையை அல்ல, ஆசையை உண்டாக்கும் நான் என்ற மாயை. இந்த கோணத்தில் பார்த்தால் காமத்தை பற்றிய ரமணரின் பாசாங்கு இல்லாத அமைதி நமக்கு கூடுதல் சுதந்திரத்தை தருகிறது. இந்த பாதையில் மேலும் ஆழமாக செல்லும்போது மனதின் புயல்களே தத்துவ பயணத்தின் எரிபொருளாக மாறும்.
புத்தர் காமத்தை மனித மனத்தின் முக்கியமான கட்டுப்பாடுகளில் ஒன்றாக விளக்கினார். உணர்வுகள் நமக்கு இன்பத்தை தரினாலும் அந்த இன்பத்தின் மீது ஏற்படும் பற்றுகளே துக்கத்தின் வேராகும் என்று அவர் கூறினார்.
கண்கள் ரசிக்கும் காட்சி, காதுகள் கேட்கும் மொழி, நாக்கு அனுபவிக்கும் ருசி, தொடுதல் தரும் இனிமை, மனம் உருவாக்கும் கற்பனை, இவற்றின் மீது உள்ள ஈர்ப்பை நாமே வளர்த்து கொண்டால் அந்த ஆசைகள் கட்டுப்பாடில்லாமல் பெரிதாகி மனதை அடிமைப்படுத்தத் தொடங்கும். காமம் முதலில் இன்பமாக தோன்றினாலும் அது நிறைவேறாத பொழுது விரக்தி, கோபம், துக்கம் போன்றவற்றை உருவாக்கும். நிறைவேறினாலும் மீண்டும் மீண்டும் அதை தேடும் தாகத்தை உருவாக்கி மன அமைதியை குலைக்கும். இதே காரணத்தால் புத்தர் காமத்தை துன்பத்திற்கு வழிவகுக்கும் மயக்கம் என்று கூறினார். காமம் குறைந்தால் மனம் சுத்தமாகி அறிவு தெளிவாகும். ஆசை குறைந்த இடமே சுதந்திரம் பிறக்கும் என்று அவர் உணர்த்தினார். ஆசையின் நெருப்பை அணைத்திட வேண்டிய தீயாக அல்ல, புரிந்து கட்டுப்படுத்த வேண்டிய மனநிலையாக புத்தர் காமத்தை புரிய வைத்தார்.